சங்குப்பூல டீ ரெடி பண்ணி எல்லாருமே குடிச்சிட்டு இருக்காங்க மேம். அது ரொம்ப உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் சங்குப்பூ எங்கே வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு தான். சிவனுக்கு வந்து இந்த சங்குப்பூ வச்சு நம்ம ஒரே ஒரு சங்குப்பூ வச்சு நீங்கள் ஒரு பிரார்த்தனை வச்சிங்கன்னா கூட நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். இது முக்கு முக்கியமாக இன்னொரு விதத்தில் இந்த சங்குப்பூ ஹெல்த்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜிலாம் நிறையா இருக்குன்னா இந்த சங்குப்பூ வந்து ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும். ரத்தம் சுத்தமாக இருந்தால் எந்த நோயும் கிடையாது. ரத்தத்தில் வந்து தேவையில்லாத அழுக்குகள் இருக்கும்போது தான் அது ஒவ்வொரு ஆர்கனையும் பாதிக்குது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த சங்குப்பூவை பயன்படுத்தலாம். இது வந்து வீட்டு மேலே படரக்கூடாது, காம்பவுண்டு மேலே படர. சங்குப்பூ அப்படிங்கிறது அல்டிமேட்டாக இறைவனுக்கும் சரி, ஹெல்த்துக்கும் சரி, அஸ் நம்ம கிரகங்கள் நவ கிரகங்களுக்கும் சரி அருமையான ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால இது எல்லாமே இதில் இருக்கிறதுனால வீடுதோறும் இதை பயன்படுத்த ஆரம்பிங்க. நிச்சயமாக நல்லா இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. சாப்பிட்டு மிச்சத்தை தான் சாப்பிடணும் இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்கேன். இதெல்லாம் முழுக்க முழுக்க தவறு. இந்த சங்குப்பூ கஷாயத்தை நீங்கள் குடித்தாலும் உங்களுக்கு சனியோட பாதிப்பு குறையணும், ஒரு தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா சனி பகவான் அந்த இடத்துல உச்சத்துல மாதிரி இந்த காலகட்டங்களில் ஏதாவது இந்த பதினஞ்சு நாட்டில் ஏதாவது ஒரு நாள் பரணியும் மிஸ் பண்ணிட்டீங்களா கவலைப்படாதீங்க.
இருக்கணும்.
ஏதாவது ஒரு நாள் இந்த பித்ரு பூஜை பண்ணிட்டு ப்ளஸ் வந்து காலையில் பதினோரு பதினொன்று முப்பதுலேருந்து மதியம் இரண்டு மணிக்குள்ள நான்கு நபர்களுக்கு தயிர் சாதம் உங்கள் வீட்லேயே நீங்கள் உங்கள் கைகளால் செய்த பச்சரிசியில் தயிர் சாதம் பண்ணி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா இப்ப இருக்கக்கூடிய ப்ளூ டீ, சங்குப்பூல டீ ரெடி பண்ணி எல்லாருமே குடிச்சிட்டு இருக்காங்க மேம். அது ரொம்ப உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீகத்துல நான் சங்குப்பூவை பயன்படுத்தி பார்த்திருக்கேன். ஸோ இந்த டீக்கும் பயன்படுத்துறாங்க. இது ரெண்டுத்துக்கும் உண்டான தொடர்பு பற்றி மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. சங்குப்பூ அப்படின்னு சொல்லும் பொழுதே சங்கு அப்படின்னாலே நம்ம யாரை சொல்லுவோம்? பெருமாளை சொல்லுவோம். ஆனால் சங்குப்பூ எங்கே வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு தான். சிவனுக்கு வந்து இந்த சங்குப்பூ வச்சு நம்ம ஒரே ஒரு சங்குப்பூ வச்சு நீங்கள் ஒரு பிரார்த்தனை வச்சிங்கன்னா கூட நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். இது முக்கு முக்கியமாக நடராஜருக்கு நடராஜருக்கு இந்த சங்குப்பூ வச்சு வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு மனசுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு நிறைவாக இருக்குது. இறைவனுக்கு நல்ல இறைவனுக்கு பிடிச்ச மலரை நம்ம வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்க. இன்னொரு விதத்தில் இந்த சங்குப்பூ ஹெல்த்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ் இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜிலாம் நிறையா இருக்குன்னா இந்த சங்குப்பூ வந்து தண்ணி சுடுதண்ணி தண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ப்ளூவாக மாறிடும். அந்த தண்ணியை வெறும் தண்ணியாக குடிக்கணும். அதில் வந்து ஹனி வேணால் போட்டுக்கலாம், லெமன் லெமன்லாம் ஆட் பண்ணக்கூடாது. ஹனி போட்டு நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் காலையில் குடிச்சிட்டு ஒன் ஹவர் விட்டுறணும். இது வந்து பெரிய ப்ராசஸ் பண்ணும். இன்னொரு விதத்தில் நம்ம லெமன் டீயாக குடிக்கணும். மற்ற எனக்கு வந்து ஸ்கின் அலர்ஜிலாம் இல்லை, எல்டிஎல் இந்த மாதிரி வந்து நான் எனக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சங்கு பூவில் வந்து லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டு ஹாட்டாக ஹனி போட்டு தாராளமாக குடிக்கலாம். எல்லாமே குடிச்சிட்டா ஒன் ஹவருக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது. இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த சங்குப்பூ இன்னொரு விதத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும். ரத்தம் சுத்தமாக இருந்தால் எந்த நோயும் கிடையாது. ரத்தத்தில் வந்து தேவையில்லாத அழுக்குகள் இருக்கும்போது தான் அது ஒவ்வொரு ஆர்கனையும் பாதிக்குது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த சங்குப்பூவை பயன்படுத்தலாம். இது வந்து வீட்டு மேலே படரக்கூடாது, காம்பவுண்டு மேலே படரக்கூடாது. தனியாக உங்களுக்கு வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில் வச்சு வளர்த்துங்க. இது வந்து சங்குப்பூவாக இருந்தாலும் கொடிகளை வந்து நான் வந்து ப்ரெஃபர் பண்ண மாட்டேன். அப்போ அந்த அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. இன்னொரு விஷயம் என்னன்னீங்கன்னா அஸ்ட்ராலஜியாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்துட்டுருக்கு நடந்துட்டுருக்கு ஏழு சனி திசை நடந்துட்டுருக்கு, இந்த மாதிரி நீங்கள் வருத்தப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சங்குப்பூவை தண்ணி வந்து ப்ளூ கலராக இருக்கும், அதை குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு மன நிறைவு, இந்த சனியோட தாக்கம் கொஞ்சம் குறையும். அது போலவே என்னால் பூவெல்லாம் வளர்த்த முடியாது, செடியெல்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னா இந்த சங்குப்பூ பொடி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. அதை வந்து வாங்கி நீங்கள் டீ கூட கலந்து போட்டு குடிக்கலாம், தனியாக லெமன் டீ போட்டு குடிக்கலாம். இதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது இந்த சங்குப்பூ அப்படிங்கிறது அல்டிமேட்டாக இறைவனுக்கும் சரி, ஹெல்த்துக்கும் சரி, அஸ் நம்ம கிரகங்கள் நவ கிரகங்களுக்கும் சரி அருமையான ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால இது எல்லாமே இதில் இருக்கிறதுனால வீடுதோறும் இதை பயன்படுத்த ஆரம்பிங்க. நிச்சயமாக நல்லா இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. மகிழ் அந்த அதனால வந்து இதை தொடர்ந்து பயன்படுத்துங்க. இதில் குறிப்பாக இந்த சனியால் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கவே முடியாது. சனி ஈஸ்வரன் நம்மளோட கர்மாவுக்கு தகுந்த மாதிரி சில சோதனைகளை கொடுப்பார். ஆனால் வந்து பெரிய ஒரு நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக வந்து ஏழரை சனி முடியும் போது நமக்கு நிச்சயமாக கொடுப்பார். நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன். சரி, இந்த சனி திசை நடக்குது, சனியால் என் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே தீங்கு விளைவிச்சுக்குங்க. எப்படின்னா அதிகமாக கோவப்படுவீங்க, மற்றவங்களோட கம்பேர் பண்ணுவீங்க, உங்கள் வீட்டில் ஒரு வேலை ஆட்கள் வேலை செய்கிறாங்கன்னா அவங்கள கண்ணா பின்னான்னு திட்டுவீங்க. சில பேர் அடிக்கவெல்லாம் செய்கிறாங்க. நான் நிறைய பேர் பெரிய இடங்கள்லாம் பார்த்துருக்கேன், வேலைக்காரங்களாம் ரொம்ப அவமரியாதை பண்ணுவாங்க. முன்னாடி உட்காரக்கூடாது, அவங்க சாப்பிட்டு மிச்சத்தை தான் சாப்பிடணும், இந்த மாதிரியெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். இதெல்லாம் முழுக்க முழுக்க தவறு. இந்த சங்குப்பூ கஷாயத்தை நீங்கள் குடித்தாலும் உங்களுக்கு சனியோட பாதிப்பு குறையணும், ஒரு தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா சனி பகவான் அந்த இடத்துல உச்சத்தில் இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், சனியோட அம்சம் யார்? நம்மக்கிட்ட வேலை செய்கிற வேலையாட்கள், ப்ளஸ் வந்து நம்ம கார்பரேஷன் ஒர்க்கர்ஸு, இந்த மாதிரி கீழ்த்தட்டு மக்கள் எல்லாருமே வந்து இதில் வந்து, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள எல்லா மக்களுமே இந்த சனியோட பலம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஆடை தானமும் அன்னதானமும் கொடுக்கறது சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த பித்ரு இந்த மகாலயபட்ச காலத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி சங்குப்பூ சா எடுத்துக்கிறது, அந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் ஏதாவது இந்த பதினைஞ்சு நாட்டில் ஏதாவது ஒரு நாள் பரணியும் மிஸ் பண்ணிட்டீங்களா கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு நாள் இந்த பித்ரு பூஜை பண்ணிட்டு ப்ளஸ் வந்து காலையில் பதினோரு பதினொன்று முப்பதுலேருந்து மதியம் இரண்டு மணிக்குள்ள நான்கு நபர்களுக்கு தயிர் சாதம் உங்கள் வீட்லேயே நீங்கள் உங்கள் கைகளால் செய்த பச்சரிசியில் தயிர் சாதம் பண்ணி, தயிர் சாதமும் லெமன் எலுமிச்சை ஊறுகாயும் தண்ணீர் பாட்டிலும் குறைந்தபட்சம் நான்கு, அதிகபட்சம் நாற்பது பேருக்கு கூட கொடுக்கலாம். அது உங்களோட திறமை, உங்களோட வசதி வாய்ப்பு, இதை பொறுத்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட் ரிசல்ட்டு இந்த பித்ரு பித்ருதோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த காலகட்டத்தில் சூப்பராக உங்களால் முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. பித்ருதோஷத்துலேருந்து நிவர்த்தியாகி வெளியில் வாங்க. ம மனசு அந்த இந்த சங்குப்பூ டீ குடிங்க, ஹெல்த்தியாக இருங்க. மகிழ்ச்சி நற்பவி.
ரொம்ப அருமை மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. சங்குப்பூவை ஆன்மீகத்துல எப்படி பயன்படுத்தலாம், அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு அந்த சங்கு டீ எப்படி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கிரக ரீதியான பாதிப்பும் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க,
நல்ல ஒரு அற்புதமான தகவல் மேம்.
நற்பவி.
நன்றி.
நன்றி.